Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு ஃப்ரை ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. எல்லா வகையான வெரைட்டி ரைஸுக்கும் சப்பாத்தி பூரிக்கெல்லாம் கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் பொரியல் ரெசிபிஸ் நம்ம சேனலில் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் ஹீட் பண்ணி அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் பொரிஞ்சதும் 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு 3 உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எண்ணெயில் நல்லா வதங்கி வரணும். ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்ட பிறகு இதை ஒரு மூடி போட்டு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. அந்த எண்ணெயிலேயே உருளைக்கிழங்கு நல்லா குக் ஆகி வரணும். இப்போது 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உருளைக்கிழங்கு பார்த்தீங்க அப்படின்னா 70லேருந்து 80% அளவுக்கு நல்லா குக் ஆகிருக்கு. பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் நல்லா தெரியும். கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இது நல்லா வதங்கி இருக்கணும். இந்த ஸ்டேஜில் இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், 2 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மறுபடியும் நல்லா கலந்து விடுங்க. அந்த எண்ணெயில் மசாலா உருளைக்கிழங்கு எல்லாமே ஈவனாக மிக்ஸ் ஆகி வரணும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சிங்க அப்படின்னா கருகி போயிடும். ஏன்னா மசாலாலாம் சேர்த்துருக்கிறதுனால கருகிடும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை கலந்து விடுங்க. இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் இருக்கா என்னன்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் 3 நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். இப்போ 3 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு 100% பர்ஃபெக்டாக குக் ஆகி வந்திருக்கு. வெளியில் கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். அந்த மசாலா எல்லாமே உருளைக்கிழங்குல நல்லா உள்ளே இறங்கி வந்திருக்கும். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மைல்டான காரம் தான். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் பெப்பர் தூள் கூட சேர்த்துக்கலாம். இல்லை சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா அது மாதிரி இருந்தால் 1 டீஸ்பூன் அளவுக்கு அதுவும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலையை தூவி இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான urulaikilangu fry ரெடிங்க. எல்லா வகையான சாதத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். சப்பாத்தி பூரிக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது லஞ்ச் பாக்ஸ் கூட வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக பசங்க காலி பண்ணிட்டு வருவாங்க. நான் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸ் ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.